முருகப்பெருமான் துணை. மகான் சங்கிலிச்சித்தர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. தவதர்ம ஞான யோகியே, தனிப்பெரும் கருணை வடிவான அவதாரமே ஆறுமுக ஞானியே, அரங்கனே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது கலைத்திங்கள் குறைவிலா மூவையிர் திகதி புந்திவாரம் சோபகிருது வருடம் தை மாதம் பதினேழாம் நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை தேசிகன் கேட்க சங்கிலி சித்தர் யானும் யானும் உலகோர் நலம் பெற உரைப்பேன். உயர்வான ஞானவான்களாகவே ஞானதேசிகன் நல்வழி காட்டி வர நானிலத்தில் நம்பிக்கை வைத்து வைத்துமே கலியுக மக்கள் வர வள்ளல் தன்மை அடைவர். உத்தமர்களாய் கலியில் சிறந்து உலக மாற்றம் செய்கின்ற ஞானிகளாக ஆகவே அரங்கமகான் ஆசி அனுகூலம் பெற்றவர்களெல்லாம் மிகையாக உலகமெல்லாம் பெருகி மேலான ஞான தலைமைதனை தன்னையே உருவாக்கி நன்கு தரணியில் ஞான ஆட்சிதனை அண்ணல் அரங்கன் நோக்கமாக அவதார பலனாக படைப்பர். படைக்கவே எங்கும் எதிலும் பண்பான சூழல் பெருகி தடையற ஞானவான்கள் பெருக தரணியில் பேரற்புதம் நடக்கும். நடக்கவே பிறவி தொடர்பு கொண்ட நல்மாந்தர்கள் அனைவரும் தடையின்றி அரங்கன் குடிலில் தஞ்சம் புகுந்து சரணடைவு காண காணவே சுத்த சைவ நெறியை கட்டாய வேதமாக ஏற்று தானாக அவரவர் தானுமே தக்க சரணாகதி கொண்டு கொண்டுமே உயிர்கொலை நீக்கி குறிப்பாக தான தர்ம வழியை உண்டாக்கி அன்னதான சேவை உலகமெங்கும் வளர்த்து வர வருகவே தர்ம ஞான ஆட்சி வல்லமையான ஞானிகள் தலைமையில் முருகப்பெருமானும் வெளிப்பட முழுமையான மாற்றம் காணும். துல்லிய ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.